தாயைப் போல பாசம் கொண்ட தலைவன் இல்லாமல் ஏங்கும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என த.வெ.க தலைவர் விஜய் தனது பிரச்சாரத்தில் கூறியுள்ளது குறித்த கேள்விக்கு ஈழத்தமிழர்களுக்காக யார் குரல் கொடுத்தாலும் அதை மனதார மெச்சி வரவேற்பதாக வைகோ தெரிவித்தார். நாமக்கல் மற்றும் கரூரில் நாளை த.வெ.க தலைவர் விஜய் மக்களை சந்திக்க இருக்கும் நிலையில் கட்சி தலைமையகம் தொண்டர்களுக்கு பத்து வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டு அதை கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. விஜய் தற்போது பிரச்சாரம் என்ற பெயரில் உப்புமாதான் கிண்டிக் கொண்டிருக்கிறார். அதிமுகவிடம் இருந்து இரண்டு இட்லி, திமுகவிடம் இருந்து இரண்டு இட்லி என எடுத்துக்கொண்டு செயல்படும் அவர் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவார்? அண்ணா, எம்ஜிஆர் என இரண்டு சனியன்களை கையில் எடுத்துக்கொண்டு சனிக்கிழமை தோறும் விஜய் சென்று வருகிறார் என நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான் விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வரி தணிக்கை அறிக்கைகளை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் முப்பதாக இருந்த காலக்கெடுவை அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு மாதம் நீட்டித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நேபாளத்தில் ஊழலுக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான வயது வரம்பு பதினெட்டில் இருந்து பதினாறாக குறைக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் பதினெட்டு வயது நிறைவடைந்தால் மட்டுமே வாக்கு செலுத்த முடியும். இந்த ஆண்டு நோபல் பரிசு கமிட்டி குழுவினர் அமைதிக்கான நோபல் பரிசினை ஏதாவது ஒரு மனிதாபிமானம் சார்ந்த செயல்படக்கூடிய அமைப்புக்கு கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டிரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்க வாய்ப்பு இல்லை என வரலாற்று நிபுணர் ஆஸ்லே ஸ்லின் தெரிவித்திருக்கிறார். டிரம்பின் நடவடிக்கைகள் நோபல் பரிசு அளவுகோலுக்கு எதிரானது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்தியா, பாகிஸ்தான் முதலிய பல போர்களை நிறுத்தியதற்காக தனக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என டிரம்ப் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து நீக்கப்பட்டுள்ள நிலையில் நான் இந்த தேர்வை எதிர்பார்த்தேன். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. வார்த்தைகள் இல்லை. எனக்கு அதிக கருத்துக்கள் எதுவும் இல்லை. பதில் சொல்வது எனக்கு மிகவும் கடினம் என கருண் நாயர் தெரிவித்துள்ளார்.